Karaikudi அருகே ஆவுடைப்பொய்கையில் அன்னை சவரியாயி அறுபத்து ஐந்தாம் ஆண்டு திருத்தல பெருவிழா மற்றும் புனித ஆரோக்கிய அன்னை நாற்பத்தைந்தாம் ஆண்டு பெருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஆவுடைப்பொய்கையில் அன்னை சவரியாயி அறுபத்து ஐந்தாம் ஆண்டு திருத்தல பெருவிழா மற்றும் புனித ஆரோக்கிய அன்னை நாற்பத்தைந்தாம் ஆண்டு பெருவிழா நடைபெற்றது. முன்னதாக காலை ஒன்பது மணி அளவில் பதுவை புனித அந்தோணியார் ஆலயத்திலிருந்து சவரியாயி திருத்தலத்திற்கு புனித சவேரியார் சப்பர பவனி நடைபெற்றது. பத்து முப்பது மணி அளவில் பெருவிழா கூட்ட திருப்பலி அருள்ஜோதி டோயுஜின் அருள் திரு தாமஸ் ஜூலியன் திருச்சி மதுரை மாவட்ட பங்குத்தந்தை மற்றும் அருட்தந்தையர்கள் தலைமையில் நடைபெற்றது. சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் அன்னை சவரியாயி கல்லறை அர்ச்சித்தல் நிகழ்வு நடைபெற்றது. பனிரெண்டு மணி அளவில் அன்னையின் அன்பு உணவு அனைவருக்கும் பரிமாறப்பட்டு அன்னதானம் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாட்டினை அருள் திரு பங்குதந்தை சாமு இதயன் மற்றும் ஆவுடை பொய்கை கிராம இறை மக்கள் செய்திருந்தனர்.
தூய ஆவியாரின் வருகையை தியானித்து நம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் நிறைந்திட மன்றாடுவோம். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் வரத்தை கேட்டு குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் மீது நம்பிக்கை எல்லாரையும் உலக வாழ்வில் நடத்திவிட உமது இரக்கம் யாருக்கு?